மதிய வணக்கம் மக்களே, வாங்க சாப்பிட்லாம். சாப்பிடுவோம். ரசம், தயிர், புளிக்காய்ச்சல். இன்னைக்கு காய் ஒன்றும் பண்ணலை, ஏதோ இருக்கிறத சாப்பிட்லான்ட்டு. உடம்பு முடியல, கீழே மேலே விழுந்துருந்துச்சு, இடுப்பு வலிக்குது. அதனால் எதுவும் செய்யலை, சமைக்கலை. வாங்கோ வாங்கோ வாங்கோ, சாப்பிட்லாம் வாங்கோ. வாங்க மக்களே சாப்பிட்லாம். என்னென்னா இந்த நாள் இனிய நாளாக எல்லாருக்கும் அமையட்டும்னு சொல்லி நானும் வீடியோ போட்டு ஒரு 4 நாட்கள் ஆகிறது. யூடியூப்லேருந்து எந்த காசும் வருவதில்லை. 4 ரூபா 3 ரூபா இந்த மாதிரி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். ஆனால் ஒன்றும் பெருசாக இதாகிறதில்ல. அவங்க சொல்கிற மாதிரி போட தெரியல. அப்புறம் எப்படி சும்மா தூக்கி கொடுப்பாங்களா? அத்தனை பேர் இருக்காங்க. காசு சும்மா கிடைக்குமா யாருக்காவது? அதனால் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு தான் ஏதோ 1 ரூபா 2 ரூபாயாவது கிடைக்கும். சரிங்களா? சரி மக்களே, என்னமோ சொல்ல நினச்சேன், எதை பற்றியோ பேசலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், அதை மறந்துட்டேன் பாருங்க அதுக்குள்ளே. இன்றைய ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் என்ன பண்ணேன், சேமியா கிளறி சாப்பிட்டாச்சு. எங்கள் அம்மா இருக்காங்க வயசானவங்க, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தாச்சு, டீ காஃபி கொடுத்தாச்சு, நானும் டீ காஃபி குடித்தாச்சு. அப்புறம் என்ன பண்ண சமைச்சோம், மல்லி சட்னி, தக்காளி ரசம், தயிர், ஊறுகாய். இதுதான் இன்றைய ஸ்பெஷல் எங்களுக்கு. கடவுள் கொடுத்தது இவ்வளவு தான் இன்றைக்கி, இதுவே போதுமானது. சரிங்களா? இது மாதிரி உங்களுக்கும் கடவுள் கொடுக்கணும், கிடைக்கணும், நீங்களும் சாப்பிடணும், நல்லா இருக்கணும். ஓகேங்களா? Thank you.